கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இரண்டு கார்கள் மீது லாரி கவிழ்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஜேசுராஜ். ஜேசுராஜ், வணக்கம். இந்த விபத்தில் யாராவது சிக்கியிருக்காங்களா? அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள் என்ன ஜேசுராஜ்?
அதாவது பெங்களூர்ல இருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில கோபசந்திரம் என்ற இடத்துல பாத்தீங்கன்னா ஒசூர் அருகே உள்ள கோபசந்திரம் இந்த இடத்துல மேம்பால கட்டுமான பணிகள் கடந்த ஓராண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவ்வப்போது விபத்துகள் நட நடக்குது. ஆஹ் அதிக அளவு வந்து பெங்களூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வாகனங்கள் வரும்போது போக்குவரத்து நெரிசலும் இந்த இடத்துல ஏற்பட்டு வருகிறது. அதே போல இந்த நிலையில இன்று பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து அந்தியூரை சேர்ந்த விவேகானந்தன் என்பவர் வந்து வெங்காய லோடை ஒரு கனரக வா லாரியில வந்து ஏற்றிட்டு வர்றாரு. ஒசூரை தாண்டி இந்த கோபசந்திரம் என்ற இடத்துக்கு வரும்போது ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்து அந்த சாலையோரத்துல வந்து அந்த வாகனம் வந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த கவிழும் போது இரண்டு லாரிகள் அந்த பகுதிக்கு போ செல்லும் போது அந்த லாரி லாரிக்கு கீழே ரெண்டு கார்கள் வந்து சிக்கி கொள்கிறது. இதுல கார்கள்ல பயணித்த இரண்டு பேர் வந்து லேசான காயத்துடன் வந்து உயிர் தப்பிடுறாங்க. வேற யாருக்கும் எந்த விதமான அடியும் ஏற்படவில்லை. அதே போல அந்த பகுதியில வந்து இதனால வந்து பெரும் அதாவது போக்குவரத்து நெரிசல் வந்து காணப்பட்டு நீண்ட தூரத்துக்கு வந்து வாகனங்கள் போக்குவரத்து நெரிசல்ல சிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. தகவல் அறிந்து சென்ற சூளகிரி போலீசார் வந்து அந்த பகுதிக்கு சென்று கார்களை வந்து கிரேன் உதவியுடன் வந்து மீட்கும் பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. நீண்ட தூரத்துக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அதனையும் வந்து சரி செய்வதற்கான பணிகள்ல வந்து போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் செல்வி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.